வணக்கம். உங்கள் logu இயற்கை விவசாயி, நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். என்னுடைய செல் நம்பர் 9787155461. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாணப்பாசி கரைசல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதா. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 200 லிட்டர் பேரில் எடுத்துக்கங்க. அதில் தண்ணியோட அளவு தான் எல்லாரும் எவ்வளோ எவ்வளோன்னு கேட்குறீங்க பாருங்கள். கரெக்டாக ஒரு 3 இன்ச்சு தண்ணி, 2 இன்ச்சு தண்ணி, 3 இன்ச்சு தண்ணி கம்மியாக எடுத்துக்கோங்க. அதில் 2 கிலோ நாட்டு சர்க்கரை போடுப்பா. 2 கிலோ, 2 கிலோ நாட்டு சர்க்கரையை ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுக்கணும். அப்படியே கொட்டி விட்டுரு. 2 கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி விடணும். கொட்டி அப்படியே கலக்கி விடு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 2 கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு கலக்கி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி கலக்கி விட்ருங்க. நல்லா கலங்கின பிறகு அப்புறம் நம்ம சாணப்பாசி கரைசல் அப்படியே அதை விட்டுட்டு அந்த 1 லிட்டர் எடுத்து ஊற்றுப்போம். சாணப்பாசி கரைசலை வந்து 1 லிட்ரு உள்ளே ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி தான் போடணும். ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு அடுத்தது சாணப்பாசி கரைசலை 1 லிட்ரு உள்ளே ஊற்றிடுங்க. இது தாய் திரவம் 1 லிட்ரு. இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தா நமக்கு கரெக்டான ரிசல்ட்டும் கிடைக்கும். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்து எதுவுமே இனிப்பில் தான் ஆரம்பிக்கணும்பாங்க. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை போட்டு அடுத்து சாணப்பாசி கரைசலை போட்டாச்சு. இதை அப்படியே நல்லா கலக்கி கொடுப்போம். இதை வந்து நல்லா நம்ம கலக்கி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. இதை வந்து காலை மாலை 2 நேரம் கலக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்ன பாருங்கள், ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ், வெயில் எந்த பக்கம் எடுத்தாலும் வெயில் அடிக்கணும். வெயிலில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். வெயிலில் தான் இது வளரும். வெயிலில் வளரக்கூடிய பாக்டீரியா வெயிலில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவோ செலவு. பார்த்தீங்கன்னா முதல்ல போடையில் இந்த மாதிரி செட்டெல்லாம் நான் போட்டேன். இந்த செட்டு போட தேவையில்லை. இதை வச்சு நம்ம அனைத்து விதமான இடுபொருளும் தயாரிக்கலாம். அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அவ்வளோதாங்க, இப்போ கலக்கி விட்டாச்சு. நீங்கள் மெல்லிசான ஒரு பேப்பரை போட்டு மட்டும் கட்டி வைங்க, அல்லது ஒரு கொசு வலை மட்டும் போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம மழை வருது அல்லது இரவு நேரத்தில் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறப்ப கட்டி வைங்க. பகலில் ஃபுல்லாக ஓப்பனில் வச்சுருங்க. ஈயோ கொசுவோ இதில் போய் முட்டையிட முடியாது. ஏன்னா இந்த பாக்டீரியாவை மீறி வேறு எந்த ஒரு பாக்டீரியாவும் இதில் வளர முடியாது. எடுத்துருப்பான். இது சும்மா உங்களுக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக மெல்லிசான பேப்பர். ஏன்னா நம்ம மழை தண்ணி மட்டும் மெயினாக உள்ளே போகாமல் பார்த்துக்கிட்டா போதும். அப்படியே பாருங்கள், பாருங்கள், அவ்வளோதான், ஓப்பனில் விட்டாச்சு. இது எல்லாமே நம்ம சாணப்பாசி கரைசல் தான் ஃபஸ்ட்டு 200 லிட்டர் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இப்போ ரிசல்ட் வர முடி நம்ம எல்லாமே 1000 லிட்டரில் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம அதிக வேலையும் குறைவு, நமக்கு ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும். நம்ம சைடில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சர்க்கரையை போட்டு கலக்கி விட்டாச்சு. இதை வந்து காலை மாலை ஒரு 7 நாளைக்கு கண்டிப்பாக கலக்கி விடணும். அப்படி கலக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 நாளையில் நல்லா நுரை வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புளிப்பு வாசம் வர ஆரம்பிக்கும். அடுத்து ஒரு 5-6 நாளையில் நம்ம என்ன கலரில் தாய்த்திரம் ஊற்றணுமோ அந்த கலருக்கு ரெடி ஆயிடும். ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். 10 நாள் நல்லா வெய்ய அடிக்கல அப்படின்னா 10 நாள் கூட ஆகும். இதில் பாருங்கள், சூரியன் எப்படி தெரியுதுன்னு தெரியுங்களா? மேலே வானம். இந்த மாதிரி நல்லா வெயிலில் வைக்கணும். நல்லா வெயில் அடித்தா தான் 7 நாளுங்கிறது ரெடி ஆகும். இல்லை அப்படின்னா 10 நாள் 15 நாள் கூட ஆகும். ரெடி ஆகலை அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ வாங்க, அடுத்தது மீனமிலத்தை பற்றி பார்ப்போம். இதில் இந்த ஒரு இடுபொருளை வச்சு, நான் அந்த சாணப்பாசி கரைசல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடுபொருளை வச்சு நாம் அனைத்து விதமான இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம சாணப்பாசி கரைசல் அந்த தயாரானதுக்கப்புறம் அதை எடுத்து பொட்டாஸ் கரைசல், அதாவது வாழைப்பழத்தில் நம்ம எப்படி பொட்டாஸ் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தயாரித்து வச்சாச்சு. உள்ள வாழைப்பழம் இருக்குது பாருங்கள். உப்பை கலக்கி கொடுப்போம் நல்லா. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்கிற கேளுங்க. இப்போ இது வந்து நம்ம 1000 லிட்டர் பேரலில் போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 100 லிட்டரில் போட்டிருக்கிறோம் பொட்டாஸ். பாருங்கள், வாழைப்பழம் நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி மேலே பூரா முதக்கிறத பூராமே பொட்டாஸ் பாக்டீரியா தான். இப்போ பாருங்கள், இது வாழைப்பழத்தில் போட்ட பொட்டாஸ். வாழைப்பழமெல்லாம் எல்லாம் மக்கிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே லேசாக ஒன்று ஒன்று போடுறது தெரியும் பாருங்க. நல்லா கலக்குப்பா, தெரியுதுங்களா? இந்த இதில் வந்து வாழைப்பழம் 200 லிட்டர் பேரலுக்கு 20 கிலோ போட்டு, சர்க்கரை தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் ஒரு அரை கிலோ போடுறதுனா போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் எடுத்து உள்ளே ஊற்றி மீதி தண்ணி ஊற்றி கலக்கி விட்டிங்கன்னா 10 நாளையில் தயாராகிடும். அதை வந்து நம்ம காட்டுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதாவது நம்மளுடைய என்ன பயிர் வைக்கிறோம், அந்த பயிருக்கு பொட்டாசத்து எவ்வளோ எடுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியானதுக்கு கம்மியாக கொடுத்துக்கலாம், அதிகமானதுக்கு அதிகமாக கொடுத்துக்கலாம். என்றைக்குமே நம்ம பயிருக்கு வந்து எந்த பயிர் என்ன சத்து எவ்வளோ எடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பயிற்சி நிறையா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் என்னுடைய அனுபவத்தில் நான் என்னென்ன பண்ணினேன், என்னென்ன பண்ணேன், என்னென்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத ஒரு புக்கு எழுதிக்கிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் புக்கு வெளியிடுறோம். அந்த புக்கை பார்த்து நீங்கள் அனைத்து விதமான இடுபொருளை எப்படி தயாரிக்கிறது, ஒரு நோய் வந்தால் எப்படி தடுக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இது மீனமிலம். அதே மாதிரி தான் இந்த மீனமிலம் வந்து நம்ம எப்போவாடி எப்படி பழைய மாடல் பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆகணும் குறைஞ்சபட்சம். அதுக்கு மேலே டைமிங் எச்சானாலும் ஆகும். ஆனால் முழுசாக கரையாது. நம்ம இந்த சாணப்பாசி கரைசலில் போடுற மீனமிலத்தை 10 நாளிலேயே தயாராகிடும். சர்க்கரை 4ல் ஒரு பங்கு. இப்போ இது 200 லிட்டர் பேரலுக்கு 20 கிலோ கழிவு நம்ம போடுவோம். அதுக்கு வந்து 6 கிலோ சர்க்கரை, மீதி எல்லாம் தண்ணி. நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரானது இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம போட்டு வச்சுருக்கோம் காட்டுக்கு கொடுக்கறதுக்காக. இப்போ போட்டு வச்சுருக்கிறதுலேருந்து எடுத்து ஒரு 10 லிட்டர் உள்ளே ஊற்றி கலக்கி விட்டோம்னா தீர்ந்து போச்சு. 2 நாளையில் அனைத்து விதமான கழிவுகளும் கரைஞ்சிடும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே வரும். ஒரே வாரத்தில் சுத்தமாக கரைஞ்சிடும், எதுவுமே இருக்காது. கரெக்டாக ஃபாலோ பண்ணி வெய்ய அடித்து நீங்கள் நல்லா கலக்கி விட்டீங்க அப்படின்னா 20 கிலோ போடுற பக்கம் அந்த வேஸ்டேஜ் கழிவுன்னு பார்த்தா ஒரு 1 கிலோவுக்குள்ளே தான் வரும். இதை வந்து நம்ம காடுகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். நுண்ணுயிர் பெருக்கியாகவும் வேலை செய்யும். நம்ம மீனமிலம் கொடுத்தா என்ன வேலை செய்யுமோ அந்த வேலை இதுவும் செய்யும். இது என்ன நமக்கு அட்வான்ஸாக கிடைக்குது. இதில் வந்து அதிகமான ஜிங்கெல்லாம் இருக்கிறதுனால செடிக்கு எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். அதனால் இதை வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம என்ன பயிர் வைக்கிறோமோ, காய்கறி பயிர் அந்த மாதிரி இப்போ நம்ம மரவள்ளி கிழங்குக்குன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 லிட்ரு, ஒரு மாதத்துக்கு ஒரு 10 லிட்ரு. நம்ம மண்ணில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு தெரியும். நம்ம கொடுக்கும்போதே கருகருப்பு வந்ததுன்னா குறைச்சிக்கிட்டு வரலாம். அப்படி கருகருப்பு வரல அதே மாதிரி தான் இருக்குதுங்கன்னா இன்னும் ஒரு 10 லிட்டர் சேர்த்து கொடுக்கலாம். மறுபடியும் கருகருப்பு திரும்பும்போது அப்படியே குறைச்சிக்கிட்டு வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு இயற்கை இடுபொருளும் கொடுக்க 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 கொடுக்கத்தான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல். இது பாருங்க, புண்ணாக்கு கரைசல் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த புண்ணாக்கு கரைசலுக்கு 20 கிலோ புண்ணாக்கு நான் போட்டிருக்கேன். அதாவது காட்டுக்குள்ளே வச்சு போடுறதுனால நான் இது ட்ரிப்பில் கொஞ்சம் லைட்டாக கொடுப்பேன். நீங்கள் நம்ம பழைய வீடியோவிலலாம் பார்த்துருப்பீங்க, புண்ணாக்கு நான் அப்படியே உள்ளுக்குள்ளே தான் போட்டுவிடுவேன். இல்லைன்னா பேரலில் வச்சு அப்படியே கரைச்சி தான் ஊற்றுவேன். இது வந்து ட்ரிப்பில் அப்பப்போ லைட்டாக ஒரு எனர்ஜிக்காக கொடுக்கறதுக்காக 10 கிலோ புண்ணாக்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் காட்டுக்குள்ளே வச்சு போடுற மாதிரி ஊற்றுற மாதிரி இருந்தால் 20 கிலோ போட்டுக்கங்க. ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அடைக்கும் கொஞ்சம் ஃபில்டர் ஆகிறதுக்கு சிரமமாக இருக்குங்கிறதுனால 10 கிலோ புண்ணாக்கு ஃபில்டரில் கொடுக்கறதுக்கு. அதில் வந்து மீதியெல்லாம் தண்ணி, நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரானது ஒரு 10 லிட்டர் ஊற்றி கலக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளுது நமக்கு ஒரே வாரத்தில் தயாராகிடும். தயாராகிடுச்சு அப்படின்னம்னா நம்ம எடுத்து வெஞ்சூரி மூலிமா நம்ம கொடுத்துடலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா 25 சென்ட்டுக்கு இந்த 200 லிட்டர் அப்படியே கொடுப்பேன் நான். ஏன்னா மல்லிகைப்பூ செடி அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ 50 100 கொடுத்தேன், இப்போ 50 லிட்டர் தான் கொடுக்குறேன். ஒரு ஏக்கருக்கு போட்டுக்கிட்டால் இதை 2-3 மாதத்துக்கு வரும் 50 சென்ட்டுக்கு எனக்கு. ஏன்னா நம்ம பிட்டு பிட்டாக தான் கொடுப்போம். நம்ம மண் மாறிடுச்சு. அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னாலும் மீன் அமிலம், ஏன்னா குச்சிக்காட்டு கொடுக்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு கரைசல், சிஎன் கால்சியம் நைட்ரேட்னு உள்ள கடையில் வாங்கி கொடுப்பீங்க. நம்ம சாணப்பாசி கரைசலில் சுண்ணாம்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சிஎன் கால்சியம் நைட்ரேட் நமக்கு கிடைச்சிருது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளையும் நம்மளாக தயாரித்து நம்ம கொடுக்கும்போது தான் நமக்கு செலவும் குறையும். செலவு குறைஞ்சாலே ஆட்டோமேட்டிக்கு வரவு அதிகமாயிரும். இந்த சாணப்பாசி கரைசல் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம நாட்டு மாட்டில் இருந்து சாணத்தை எடுத்து அதை கரைச்சி அதுலேருந்து பாசி எடுத்து அதில் உள்ள பாக்டீரியாவை தனியாக மல்டிப்ளை பண்ணி நம்ம தயார் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா ஒன்ஸ் ஒரு டைம் அந்த சாணத்துலேருந்து பாசி எடுத்து பிரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம ரெகுலராக அதையவே மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நாட்டு மாடு நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிற கவலை கிடையாது. அந்த நாட்டு மாடு வந்து இருந்ததுன்னா நமக்கு என்ன பலன் கொடுக்குமோ அதை விட அதிகமான பலன். ஏன்னா இதெல்லாம் செலவே இல்லாதது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்டு மாடு இல்லை, ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் செய்யறதுக்கு நான் போய் மாமா வீட்டில் தான் எடுத்துக்கிட்டு வருவேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு செலவு அதிகமாகும். ஜீவம் பஞ்சகாவியாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மோர், பால், நெய், தயிர்ன்ட்டு அதுக்கு ஏகப்பட்ட செலவு ஆகும். ஆனால் நம்ம அந்த மாடு இருக்கிறவங்க அப்படி பண்ணிக்கிங்க. மாடு இல்லாதவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா நாட்டு மாடு இல்லை அப்படிங்கிறதுக்காக இது கண்டுபிடிச்சது அந்த சாணப்பாசி கரைசல். ஆனால் நம்ம நாட்டு மாடு இருந்தால் கூட இவ்வளவு பொருள் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்ம நாட்டு மாடு இல்லாமையே நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை வச்சு அனைத்து விதமான இடுபொருள்களும் இதை வச்சு நான் நுண்ணூட்டம் போடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்றா செஞ்சு செஞ்சு கொடுத்து நம்ம காட்டுக்கு ரிசல்ட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஃபஸ்ட்டு 200 லிட்டரில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 100 லிட்டரு 200 லிட்டரில் வந்து 1000 லிட்டராக மாற்றினா இப்போ பக்கத்தில் எல்லா நண்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து எல்லாம் பண்ண முடியும். அவங்களுக்கு நல்லா ரிசல்ட் வர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1000 லிட்டர் பேரில் லோடு லோடாக இப்போ வாங்கி விவசாயிகள் பயன்படுத்துகிற அளவுக்கு இதில் நல்ல ரிசல்ட் தான். இங்கே இறக்கி வச்சுக்கிற பாருங்க. இது மரவள்ளி கிழங்கு நம்ம இயற்கையில் பண்ணினது தான். தண்ணியே இல்லை, இருந்தாலும் வறட்சியை தாங்கி எந்த விதமான நோயும் இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தனி வீடியோ, ஒரு வீடியோ மரவள்ளி கிழங்குக்கு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு வீடியோ முழுசாக நம்ம போடுவோம். பாருங்கள், 1000 லிட்டர் பேரல் இப்போ வாங்கி வச்சுருக்கோம் விவசாயிகளுக்காகவே. ஏன்னா இப்போ இந்த மாதிரி பேரலில் போடும்போது நம்ம 5 பேரல் போடணும். 5 பேரல் போட்டு கலக்கி மறுபடியும் எடுத்து கொடுக்கறதுனா சிரமம். இப்போ இந்த மாதிரி பேரல்னால் ஒரே பேரல் 5 பேரல் 5 ஒரு பேரலுக்கு செய்கிற வேலை தான். அதனால் இப்போ நம்மளும் இதில் பயன்படுத்திக்கிட்டு மக்களும் நிறையா ஆர்வமாக அந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிற எளிமையாக இருக்குது, வெயிலே வச்சுக்கலாம். இந்த மாதிரியான சில விஷயங்கள் செலவு மிக குறைவு, இடுபொருள் தயாரிப்பு அதிகம், குறைந்த நாட்களிலேயே நம்ம இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம், செலவையும் குறைச்சிக்கலாம். நுண்ணூட்டம் இதில் தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் நுண்ணூட்டம்னா எப்படி செய்யுதுன்னு கேட்குறீங்க. என்னென்ன தலைன்னு ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளை சுற்றி என்னென்ன தழை கிடைக்குதோ அனைத்து விதமான தழைகளையும் போட்டுக்கலாம். அதுக்கு அளவுன்னு கிடையாது. நம்ம போடுறப்ப எந்த பேரில் போட்டாலும் ஒரு அரை பேரலுக்கு மேலே வெட்டி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டு சாணப்பாசி கரைசல் ஒரு 5 லிட்டரோ 10 லிட்டரோ உள்ளே ஊற்றிட்டு 200 லிட்டர் பேரலாக இருந்தால் ஒரு 2 கிலோ சர்க்கரையை போட்டு அதை ஒரு 2-3 நாளைக்கு கலக்கி விட்டாவே அதில் தண்ணியாட்டம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. தீந்துருச்சு, இப்போ மறுபடியும் போடணும். போடும்போது நான் தெளிவாக அந்த வீடியோவை நான் போடுறேன். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலக்கி விட கலக்கி விட குறைஞ்சிக்கிட்டு தான் போகும். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சாணப்பாசி கரைசலாக தண்ணியாக மறுபடியும் ஊற்றி அதை ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 நாள் கழிச்சு நம்ம எடுத்து ஏக்கருக்கு 50 லிட்டர் 100 லிட்டர்னு பயிருக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளையும் நம்மளே தயாரித்து கொடுக்கறதுனால மட்டும்தான் நமக்கு செலவு குறையும், வரவு அதிகரிக்கும். விலை விற்கலை அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலைப்படணுங்கிறதே கிடையாது.